சர்வ வல்லமை உள்ள தேவன் 8 வயதிலே சாலமோனை ராஜாவாக இஸ்ரவேலுக்கு அமர்த்துகிறார். அப்படியான அந்த சாலமோன், தேவன் அல்லவோ என்னை இந்த ராஜ்யபாரத்தில் உட்கார வைத்தார் என்று அவன் 1000 சர்வாங்க தகன பலிகளை தேவனுக்கு செலுத்தி உற்சாக மனதோடு கூட அன்று இரவிலே அவன் தூங்கி கொண்டிருக்கும் போது அவனுடைய பலிகளை கர்த்தர் ஏற்றுக்கொண்டார் என்பதின் அடையாளமாய் அவனிடத்திலே வந்து கேட்கிறார், சாலமோனே உனக்கு என்ன வேணும் கேள் அப்படி என்று கேட்கிறார். அவன் எல்லாருடைய சந்தோஷத்தின் நிறைவாகிய ஒன்றை கேட்டான். ஒரு 8 வயசுல ராஜாவானவன் என்னென்னலாம் கேட்பான். தனக்கு பிரியமானது, தனக்கு தேவையானது என்னென்னமோ மனசுல ஓடும். ஆண்டவரே நீ என்ன வேணும் கேளுங்கிறாரு, கேட்டுருவாங்கல்ல. ஆனால் அவன், தேவன் என்னை இந்த சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக்கினார், இந்த ஜனங்களை ஆளக்கூடிய, எழுதியிருக்குல்ல 2 நாளாகமம் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், இப்போதும் இந்த ஜனத்துக்கு முன்பாக போக்கும் வரத்துமாய் இருக்கத்தக்க ஞானத்தையும் அறிவையும் எனக்கு தந்தருளும், ஏராளமாக இருக்கிற இந்த உம்முடைய ஜனத்தை நியாயம் விசாரிக்கத்தக்கவன் யார் என்றான். எவ்வளவு தூரம் தேவனையும் தேவனுடைய ஜனங்களையும் தேவன் எவ்வளவாய் தேவனுடைய ஜனங்களை நேசிக்கிறார் என்பதையும் 8 வயதிலே புரிந்திருந்த சாலமோன் 8 வயதிலே புரிந்திருந்தான். ஆண்டவர் அவனிடத்துல வந்து நீ என்ன வேணும் நீ கேளு அப்படிங்கும்போது அவன் சொல்லுகிறான், இந்த ஏராளமான ஜனத்துக்கு முன்பாக என்ன நீர் வைத்திருக்கிறீர், இந்த ஜனத்துக்கு முன்பாக நான் போக்கும் வரவுமா இருக்கணும், அப்போ அவர்களை நடத்தக்கூடிய ஞானத்தையும் அறிவையும் எனக்கு நீ தாரும், ஏராளமான இந்த உம்முடைய ஜனத்தை நடத்துகிறவன் யாரு அறிந்திருந்தான். இன்னைக்கு உங்கள் குடும்பம், உங்கள் பிள்ளை, உங்கள் சூழ்நிலை, உங்கள் சொந்தம்னு நினச்சி சண்டை போடுவீங்க. திடீர்னு பார்த்தா சொந்தங்களாக சேர்ந்து பயங்கரமாக செலிப்ரேஷன்லாம் பண்ணுவீங்க. பிறகு அதுக்கடுத்து செலிப்ரேஷன் பண்ணதில் ஒரு சண்டை வரும். இப்படியே தானே இருக்கிறீங்க. ஆனால் சாலமோன் சொல்லுகிறான், இந்த ஜனங்கள் உம்முடைய ஜனங்கள் ஆண்டவரே, இந்த ஜனங்களை நடத்தக்கூடிய ஞானத்தையும் அறிவையும் எனக்கு தாரும் என்று கேட்டான். ஆண்டவர் அதை தந்தது மாத்திரமல்ல, அவன் கேளாத எல்லாவற்றையும் அவனுக்கு சேர்த்தும் தந்தார். அவனுடைய ராஜ்ய பாரத்திலே இஸ்ரவேலின் ஜனங்கள் மாத்திரமல்ல, சுற்றி இருக்கிற எத்தனையோ தேசத்தின் ராஜாக்களும் ஜனங்களும் கூட சந்தோஷம் அடைந்தார்கள். சாலமோனுடைய ஞானத்தையும் அறிவையும் கேட்க தூர தேசத்திலிருந்து ராஜாக்களும் ராஜஸ்திரீகளும் ஓடி வந்தார்கள்.
அவ்வளவு தூரம் வந்து அவனுடைய ஞானத்தையும் அவனுடைய அறிவையும் கேட்டு அவனிடத்துல ஆலோசனையை கேட்டுக்கொண்டு வாழ்ந்தார்கள். ஆண்டவர் அப்படிப்பட்டவருங்க. சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களுடைய சந்தோஷம் நிறைவா இருக்கும்படி தருகிறவர். உங்களுடைய சந்தோஷம் மாத்திரமல்ல, உங்களை சார்ந்திருக்கிறவர்கள், உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் எல்லாரும் சந்தோஷம் அடைகிற அளவுக்கு அவர் ஞானத்தையும் அறிவையும் தருகிறவராய் இருக்கிறார். ஞானத்தையும் அறிவையும் கேளுங்க. சுற்றி இருக்கிற ஜனங்கள் மத்தியில, சொந்தங்கள் மத்தியில, என்னுடைய குடும்பங்கள் மத்தியில நான் நடமாடுகிறேன் ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளை என்று சொல்லுகிறேன், ஆனால் பிள்ளையினுடைய அடையாளம் இருக்கிறதா என்பதை ஆண்டவர்கிட்ட கேளுங்க. எனக்கு ஞானத்தையும் அறிவையும் தாங்க. நான் ஞானமாய் ஒரு இடத்துக்கு சென்றாதானே என்னை பார்க்கிறவர்கள் ஞானமாய் நடப்பார்கள். கேட்கணும். ஞானம் இருக்கு ஞானம் இருக்குன்னு அது தந்திரமா போயிடக்கூடாது. சாலமோனை கவனித்துப்பார். அவன் ஞானத்தையும் அறிவையும் என்னிடத்தில் கேட்டுக்கொண்டான், நான் அதை அவனுக்கு தந்தேன். எல்லா ஜனமும் சந்தோஷப்படுகிற அளவுக்கு ஞானமும் அறிவும் அவனுக்கு இருந்தது. எல்லாருமே அவனை கண்டு சந்தோஷம் அடைந்தார்கள். நீதியாய் தீர்ப்பு செய்கிற அந்த தீர்ப்பின் சந்தோஷம், ஜனங்களை நிதானமாய் நடத்துகிற அந்த நிதானத்தின் சந்தோஷம், அதே மாதிரி எச்சரித்து புத்தி சொல்கிற சந்தோஷம். இந்த நாளுக்குள்ள இந்த வேலையை முடித்தே ஆக வேண்டும் என்று சொல்லும்போது சாலமோனுக்கு எப்படி தெரியும் இது இவ்வளவு நாள் செல்லுங்கும் போது அதை எடுத்து நிரூபித்து காட்டுகிற அந்த சந்தோஷம். ராஜ்யபாரத்தில் இருக்க எல்லாருமே மிகுந்த சந்தோஷத்தை அடைந்தார்கள். ஏனென்றால் ஞானமும் அறிவும் அவன் சம்பாதித்ததல்ல, தேவன் கொடுத்தது. அவன் இதை படித்து வந்தேன் அதை படித்து வந்தேன் என்று சொல்கிறவன் அல்ல, தேவனிடத்திலே முழங்கால் படியிட்டு கற்றுக்கொண்டதை உலகத்திற்கு தெரிவித்தான். ஆகவே அந்த சந்தோஷம் நிறைவாயிருந்தது. நீங்களும் ஆண்டவர்கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க.